பொதுவாகவே சுப கிரகங்களின் வலிமை என்பது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் குறைவாகத்தான் காணப்படுகிறது. இதன் காரணம், பிறகு அதே செவ்வாய் இவர்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் வந்து உச்சமடையும் பொழுது அது இவர்களுக்கு விரயமாகவும், அப்போ அந்த சொத்தை அடையணும்னா கூட அந்த சொத்தினுடைய மதிப்பு என்னவோ அதுக்கு மேலேயும் சில நேரத்தில் செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இவர்களுக்கு ஏற்படுகிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒன்று, இவங்களுடைய லைஃப் பார்ட்னரோ இல்லைன்னா இவங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னரோ அவர்களால் தான் அந்த வேலை நடந்தது அப்படிங்கிற ஒரு நல்ல பெயரை அவர்கள் எடுத்துக்கொண்டு போய் விடுவார்கள். இவர்களுக்கு ஒரு டிப்ரெஷனும் ஒரு தாழ்வு மனப்பான்மையும் சில நேரத்தில் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் தான் மிச்சமாக இருக்கும். கும்பராசிக்காரர்கள் பொதுவாகவே பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி பல முறை ஜாதகத்தை நன்றாக அலசி ஆராய்ந்த பிறகுதான் முடிவெடுக்க வேண்டும். ஹாய் எவ்ரி ஒன், இந்த பதிவின் மூலம் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எங்கே தோற்கிறார்கள், அவர்கள் எவ்வாறு ஜெயிக்கப் போகிறார்கள், அதற்கு என்ன செய்ய வேண்டும். ஒரு நபர் பிறக்கும் பொழுதே அவர் ஒரு குத்துச்சண்டை வீரராக பிறப்பதில்லை. அதற்குண்டான ஒரு எக்ஸசைஸ் செய்யும் பொழுது, தனது உடலை வலிமையாக்கி கொள்ளும் பொழுதுதான் அவர் ஒரு குத்துச்சண்டை வீரராக மாறுகிறார். பிறக்கும் பொழுதே யாரும் ஒரு ஓட்டப்பந்தய வீராங்கனையாக பிறப்பதில்லை. அதற்குண்டான பயிற்சிகள் என்பது கண்டிப்பாக அவருக்கு தேவை. ஒரு கரண்ட்டு தான், அதே கரண்ட்டு வாட்டர் ஹீட்டரில் போகும்போது சூடாக வருது, அதே கரண்ட்டு ஏசியில் வரும்போது கூலிங்காக வருகிறது. அப்போது அந்த சூடுங்கிறதும் கூலிங்கிறதும் எதிர்மறையான ஆற்றல். ஒரு கரண்ட் எப்படி ரெண்டு எதிர்மறையான ஆற்றலை கொடுக்கிறது என்றால் அதற்குண்டான கருவிகள் அந்த கரண்ட்டை அவ்வாறு மாற்றுகின்றன. ஒரே கிரகம்தான், அந்த ஒரு கிரகம் உங்களுக்கு ஏழரை சனியாக வரும் பொழுது உங்களுக்கு பாதகத்தை கொடுக்கிறது. பிறகு அதே கிரகம் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் வரும் பொழுது லாபத்தை கொடுக்கிறது. Do not wait for opportunities but create them. சந்தர்ப்பங்களுக்காக நாம் காத்திருக்க கூடாது, அந்த சந்தர்ப்பத்தை நாம் உருவாக்க வேண்டும். When the going gets tough, the tough gets going. அதாவது ஒரு பயணம் கடினமான பயணமாக மாறும் பொழுது கடினமானவர்கள் அந்த பயணத்தில் ஜெயிக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஜெயிப்பவர்கள் எவ்வாறு ஜெயித்தார்கள் அப்படிங்கிற சீக்கிரட்டை அவர்கள் வெளியே சொல்ல மாட்டார்கள். ஒரு நபர் ஒரு ஊரிலிருந்து வந்து எங்களை சந்திக்கிறார், அதுக்கு ஒரு ஃபீஸ் கொடுக்கிறார், அவரை வெற்றியாளராக மாற்றி விடுகிறோம். அதுக்கு அவர் கொடுக்கிற ஃபிக்ஸு எக்ஸ் அப்படின்னு வைத்துக் கொள்வோம்.
சார், எங்கள் ஊரிலிருந்து பிறகு யார் வந்து உங்களை சந்தித்தாலும் நீங்கள் அவர்களை சந்திக்காதீர்கள், இதற்கு ஃபீஸாக நான் உங்களுக்கு டென் எக்ஸ் கொடுக்கிறேன் அப்படின்னு அவர் ஓப்பனாகவே எங்களிடம் சொல்லுகிறார். அப்போ வெற்றியாளர்கள் எவ்வாறு ஜெயித்தார்கள் அப்படிங்கிற ஒரு வெற்றி ஃபார்முலாவை கொடுக்க மாட்டார்கள். நம்ம ஏழரை சனி பார்க்குறோம், அஷ்டம குரு பார்க்குறோம், இதனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம், அதனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம், ராசியில ராகு வந்ததுனால தோத்து போச்சுன்னு நினைக்கிறோம். ஆனால் ஏழரை சனியிலையும் அஷ்டம குருவிலும் ஜெயித்தவர்கள் இன்னமும் ஜெயித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் வெற்றி ஃபார்முலாவை வெளியே சொல்வதில்லை. இப்போ ஒரே பயணம், ஒரே இலக்கு, அதே வழியில் டெய்லி போகும் பொழுது அதே மனிதர்கள் தான் வரும். ஒரு பயணத்தை மாற்றும் பொழுதுதான் புதிய மனிதர்கள், புதிய இலக்கு வரும். அப்போதான் நமக்கு அந்த பாசிட்டிவான விஷயங்கள் கிடைக்கும். இதில் எது நமக்கு பாசிட்டிவ், எது நெகட்டிவ், நம்ம எங்கே அடி வாங்குகிறோம், எங்கே ஏணியில் மேலே ஏறுறோம் அப்படிங்கிறத பல நபர்களிடம் நாம் உருவிய அந்த வெற்றி ஃபார்முலாவை இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறோம். அதாவது ஒரு டேர்னிங் பாயிண்ட் வேணும், ஒரு டெவலப்மெண்ட் வேணும், ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படிங்கிற அந்த வெற்றி ஃபார்முலாவை பல ஆயிரக்கணக்கான மனிதர்களுக்கு நாம் தனித்தனியாக சொல்ல முடியாது. அதனால் இந்த பதிவின் மூலம் மொத்தமாக இந்த ஃபார்முலாவை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறோம். நீங்கள் இதனை உங்கள் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ணினா கண்டிப்பாக அதுக்குண்டான ஒரு சேஞ்சையும் டெவலப்மெண்ட்டையும் பார்க்க முடியும். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன அப்படிங்கிறத விவரமாக பார்ப்போம். இந்த பதிவில் நாம் கும்ப ராசியை எடுத்துக்கொள்வோம். காலபுருஷ ராசி மேஷத்திலிருந்து தொடங்கும் பொழுது கும்பம் என்பது பதினொன்னாம் வீட்டுக்கு அதிபதியாக வருகிறது. இந்த பதினொன்னாம் வீடு என்பது லாபஸ்தானம். இதைத்தான் பாதகஸ்தானம் என்றும் சொல்வார்கள். அப்போ லாபத்தை இவர்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பவர்களாகத்தான் அதிகம் வருகிறார்கள். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, கும்பத்துக்கு ராசியாதிபதி சனி பகவானே ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கும் அதிபதி ஆயிடுறார். அதையும் தவிர பொதுவாக கும்பம் மகரம் இந்த லக்னங்களுக்கு புதன் சுக்கிரன் இந்த ரெண்டு கிரகம்தான் யோகாதிபதியாக வரும். இவங்களுக்கு பஞ்சமாதிபதியாக வரக்கூடிய புதன் என்பவர் அஷ்டமாதிபதியாக வருகிறார். அப்போ இவர்களுக்கு சுகஸ்தானாதிபதி அப்படின்னு வரக்கூடிய சுக்கிரன் என்பவர் இவங்களுக்கு பாதகாதிபதியாகவும் வருகிறார், பாக்யாதிபதியாகவும் வருகிறார். அப்போ அந்த புதன் சுக்கிரன் ரெண்டுமே பார்த்தோம்னா இவங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும்தான் நல்லது செய்யக்கூடியதாக வருகிறது. செவ்வாய் இவங்களுக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதியாக வந்து அவரே தான் பன்னெண்டாம் வீட்டில் போய் உச்சம் அடைகிறார்.
குரு என்பவர் இவர்களுக்கு மாரகாதிபதியாக வரக்கூடிய கிரகம். சூரியன் இவர்களுக்கு கேந்திராதிபதியாக வந்தாலும் இந்த லக்னத்துக்கு இந்த ராசிக்கு அதிபதி சனி என்ற கிரகத்துக்கு சூரியன் என்பவர் எதிரியாகத்தான் வருகிறார். மிச்சம் இருக்கிறது சந்திரன் அப்படிங்கிற ஒரு கிரகம் இவங்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக வருகிறார். அப்போ ராகு கேதுவை தவிர எந்த கிரகமுமே கும்பராசிக்கு நல்லது செய்வதில்லை அப்படிங்கிறது தான் அனுபவத்தில் நாம் கண்ட விஷயம். ராகு கேது இந்த இரண்டு கிரகங்களும் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறது, எந்த ராசியில் இருக்கிறது, எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது என்பதை வைத்துத்தான் நான் நிர்ணயம் செய்ய முடியும். இந்த கும்பராசிங்கிறது ஒரு காற்று ராசி. இப்போ காற்று வந்து எப்படி வேகமாக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு செல்கிறதோ அதை போல் மளமளமளவென்று வேகமாக மேலே போகக்கூடியது, பிறகு போன வேகத்தில் திரும்பி வரக்கூடிய நபர்களாக நிறைய கும்பராசிக்காரர்களை நாம் பார்க்கலாம். இது ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா, இந்த கும்பத்துக்குள் தான் இந்த சதய நட்சத்திரம் நான்கு பாதங்களுமே முழுவதுமா இருக்கிறது. இப்போ எந்த ராசிக்குள் எந்த நட்சத்திரம் முழுவதா இருக்கிறதோ அது தனது பூரணமான ஆற்றலை வெளிப்படுத்தும். இதில் சதயம் என்பது இவர்களுக்கு ராகு அப்படிங்கிற கிரகத்தின் தன்மையை முழுவதுமாக இந்த கும்பத்துக்கு கொடுக்கிறது. அப்போ அந்த ராகுங்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் வேகமாக ஒரு அசுரத்தனமாக, குறிப்பாக இந்த நோவல் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் மின்னல் வேகத்தில் பிடித்து கொள்பவர்களாக, ரொம்பவும் நூதனமான விஷயங்களை சூட்சுமங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களாக இவர்கள் எந்த தொழில் துறை சார்ந்த விஷயத்தில் இருக்கிறார்களோ அதுல சராசரியா பத்து வருஷத்துல ஒருத்தங்களுக்கு அடையக்கூடிய அந்த வெற்றியாக இருந்தாலும் அந்த ஆற்றலாக இருந்தாலும் ஒரு ரெண்டு வருடத்தில் இவர்கள் வெகு எளிதாக அந்த உச்சத்தை அடைந்து விடுவார்கள். These people are very emotional. முன்னோடியாக யோசிப்பது, பூரணமாக மற்றவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் பெரிதாக இவர்கள் கேட்டுக்கொள்ள மாட்டார்கள். ஏன் அப்படின்னா இவர்களுக்கே தான் எல்லா விஷயமுமே நன்றாகவே தெரிந்து வைத்திருப்பார்கள். இந்த கும்பராசிக்கு சின்னமாக கொடுக்கப்பட்டுள்ளது பார்த்தோம்னா ஒரு குடம், அதாவது ஒரு கலசம். இந்த கலசம் எங்கு இருக்கிறதோ அந்த இடத்தில் அதற்கு ஒரு முதல் மரியாதை. அது ஒரு பூஜையாக இருந்தாலும் சரி, ஒரு யாகமாக இருந்தாலும் சரி, ஒரு கலசத்தை வைத்துத்தான் அந்த தெய்வத்தை அந்த தேவதைகளை எல்லாம் அங்கு ஆவாகனம் செய்கிறார்கள். ஒரு கோயிலில் ஒரு கோபுரத்தில் போய் அபிஷேகம் செஞ்சா கூட அந்த கலச நீரை வைத்துத்தான் அபிஷேகம் என்பது செய்கிறார்கள். இந்த கும்பராசிக்காரர்களுடைய திறமை என்பது இந்த கலசத்துக்குள் இருக்கக்கூடிய விளக்கை போல்.
அப்போ யாராவது ஒருத்தங்க இவங்களை மோட்டிவேட் பண்ணி இவங்களை மோட்டிவேட் பண்ணி உன்னால் இந்த இடத்துக்கு வர முடியும், உனக்குள் இந்த திறமை இருக்கிறது அப்படின்னு கொஞ்சம் கையில் பிடித்து இவர்களை மேலே கூட்டி கொண்டு வந்து விட்டால் கண்டிப்பாக இவர்களால் ஒரு உச்சத்தை அடைய முடியும். பொதுவாகவே சுப கிரகங்களின் வலிமை என்பது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் குறைவாகத்தான் காணப்படுகிறது. இதன் காரணம், நான் ஏற்கனவே சொன்னது போல் இவர்களுடைய ராசியாதிபதி இவர்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் ஆட்சி, இவர்களுக்கு பாதகஸ்தானத்தில் வந்து உச்சமடைகிறது. அப்போ இவர்களுடைய ஒன்பதாம் வீட்டில் இவர்களுடைய ராசியாதிபதியே உச்சம் என்பதனால் இவர்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் மேலே போகும் பொழுது கண்டிப்பாக ஏதாவது ஒரு பாதகத்தை இவர்கள் சந்தித்துக் கொள்வார்கள். இவர்களுக்கு இரண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் குரு என்பவர் ஆட்சி, சுக்கிரன் என்பவர் உச்சம். அப்போ அது கல்வியாக இருந்தாலும், கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதாக இருந்தாலும், திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் அது காலபுருஷனுக்கு விரயமாக வருவதனால் ஒரு பெரிய விரயத்தை இவர்கள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. அந்த ஃபேமிலி லைஃப்பை டிராவல் பண்ணுறதுக்கு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு ஒரு பெரிய விரயம்னா ஒரு பெரிய லாஸ். அப்போ அந்த லாஸுக்கு பின்னாடி ஒரு கடன் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்படுகிறது. இவர்களுக்கு சகோதரஸ்தானமாகவும் வெற்றி ஸ்தானத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் என்பவர் இவர்களுக்கு ஆறாம் வீட்டில் வந்து நீசம். இப்போ இவர்களுடைய ஆறாம் வீடுங்கிறது காலபுருஷனுக்கு நான்காம் வீடாகவும், அது இடம் பூமி சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது இவர்களுக்கு ஒரு தொல்லையாகவும், பிறகு அதே செவ்வாய் இவர்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் வந்து உச்சமடையும் பொழுது அது இவர்களுக்கு விரயமாகவும், அப்போ அந்த சொத்தை அடையணும்னா கூட அந்த சொத்தினுடைய மதிப்பு என்னவோ அதுக்கு மேலேயும் சில நேரத்தில் செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இவர்களுக்கு ஏற்படுகிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இவர்களுக்கு நாலாம் வீடுக்கு அதிபதி சுக்கிரன் இவர்களுக்கு ரெண்டாம் வீட்டில் உச்சம். இந்த ரெண்டாம் வீடுங்கிறது இவர்களுக்கு பணம் வரக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால இவர்களுக்கு இந்த இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடம் பூமி கட்டி வாடகைக்கு விடுறது, பில்டிங் கட்டி வாடகைக்கு விடுறதுலெல்லாம் ஓரளவுக்கு வருமானம் அப்படிங்கிறது ஏற்பட்டாலும் அதிலும் இவர்களுக்கு செலவும் விரயமும் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கிறது. இதன் காரணம், இதே நாலாம் வீட்டில் இவர்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதியான சந்திரன் வந்து உச்சம். இப்போ இவர்களுக்கு இவருடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அனுகூலம் கிடைக்கிறதா அப்படின்னு பார்த்தா, ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய புதன் இவர்களுக்கு ரெண்டாம் வீட்டில் நீசம், இவர்களுக்கு எட்டாம் வீட்டில் உச்சம். இப்போ இவர்களுடைய எட்டாம் வீடுங்கிறது காலபுருஷனுக்கு ஆறாம் வீடு. அப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய செலவுகளையும் கடனையும் வாங்க வேண்டிய ஒரு நிலைமை. இதெல்லாம் ஒரு சுப செலவு அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டாலும் பின்னாளில் இவர்கள் பண்ணின அந்த செலவுக்கும் அந்த ஒரு தியாகத்துக்கும் அங்கீகாரம் கிடைக்கிறதா அப்படிங்கிறத பார்த்தோம்னா அது ஒரு கேள்விக்குறிதான். இவர்கள் அள்ளி கொடுத்தாலும் நிறைய இடங்களில் இவர்கள் கிள்ளி தூக்கி எறியப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்றது தான் நிதர்சனமான உண்மை. இவர்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாக வரக்கூடிய சூரியன் அப்படிங்கிறவர் இவர்களுக்கு ஒன்பதாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய இவர்களுடைய பாதகஸ்தானத்தில் நீசம், இவர்களுடைய வெற்றி ஸ்தானத்தில் உச்சம். இப்ப இவர்களுடைய வெற்றி ஸ்தானம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு முதன்மை ஸ்தானமாக வருவதனால் இவர்கள் என்னதான் திறமையா இருந்தாலும் என்னதான் ஹார்ட் ஒர்க் பண்ணினாலும் ஒன்று இவங்களுடைய லைஃப் பார்ட்னரோ இல்லைன்னா இவங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னரோ அவர்களால் தான் அந்த வேலை நடந்தது அப்படிங்கிற ஒரு நல்ல பெயரை அவர்கள் எடுத்துக்கொண்டு போய் விடுவார்கள். இவர்களுக்கு ஒரு டிப்ரெஷனும் ஒரு தாழ்வு மனப்பான்மையும் சில நேரத்தில் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் தான் மிச்சமாக இருக்கும். இதனை எதிர்த்து கொஞ்சம் இவர்கள் ஏதாவது பேசினாங்க அப்படின்னா இவர்களுடைய லைஃப் பார்ட்னரோ அல்லது பிஸ்னஸ் பார்ட்னரோ இவர்களுடைய பாதகஸ்தானத்தில் நீசம், அப்போ இந்த இடத்திலும் அவர்களுக்கு ஒரு சிக்கல் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இவர்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் இவர்களுக்கு சுக்கிரன் என்ற கிரகம் நீசம் என்பதனால் நிறைய இடங்கள்ல இந்த திருமண வாழ்க்கையில கும்பராசிக்காரர்கள் கோட்டை விட்டு விடுகிறார்கள். கும்ப லக்னத்துக்கும் இதே விதிதான். இல்லைன்னா ஒரு கடுமையான கடன் சுமையை இவர்கள் சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. எப்படின்னா இவர்களுடைய எட்டாம் வீடுங்கிறது காலபுருஷனுக்கு ஆறாம் வீடாக வருகிறது. இப்போ அந்த கடன் சுமையை சுமந்தால் இவர்களுடைய அந்த ஃபேமிலி லைஃப்ங்கிறது நடக்கிறது. இவர்களுக்கு பத்தாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் இவர்களுக்கு ஜீவனஸ்தானத்துக்கு அதிபதியாக வந்து இவர்களுடைய பன்னெண்டாம் வீட்டில் வந்து உச்சமடைகிறதுனால் கும்பராசிக்காரர்கள் பொதுவாகவே பிஸ்னஸ் பண்றதுக்கு முன்னாடி பல முறை ஜாதகத்தை நன்றாக அலசி ஆராய்ந்த பிறகுதான் முடிவெடுக்க வேண்டும். சரி, இவர்களுடைய லாபஸ்தானத்துக்கு அதிபதி எங்க போகுது அப்படின்னு பார்த்தா இவர்களுடைய ஆறாம் வீட்டில் போய் உச்சமடையுது. அந்த ஆறாம் வீடுங்கிறது குறி காட்டக்கூடியது எதிரி, கடன், நோய், வம்பு, வழக்கு. அப்போ இவர்களுடைய லாபம் எங்க போகுதுன்னு இவங்களுடைய எதிரிகிட்ட போகுது. கும்பராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்நாளில் தங்களது லாபத்தை எதிரிகளிடமோ நோயிடமோ வம்பு வழக்கிடமோ கொடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தத்தில் வந்து மாட்டிக்கிறார்கள். அதாவது தன்னுடைய எதிரிகிட்ட போய் தன்னுடைய லாபத்தை கொடுத்துத்தான் இவர்கள் ஒரு பாடத்தை பழகி கொள்கிறார்கள்.
இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு கிரகங்கள்னு பார்த்தா எதுவுமே நல்லது பண்ணலை. ராகு கேது இது ரெண்டு தான் மிச்சம் இருக்கு. ஒருவேளை ராகு கேது எந்த கிரகத்தின் அடிப்படையில் இருக்கிறது, எந்த நட்சத்திரத்துல நிற்கிது, எந்த ராசியில நிற்கிது, இது நல்லா அலசி பார்த்தோம்னா ரெண்டுல ஏதாவது ஒரு கிரகம் ஃபேவரபிளாக இருக்கும். இப்போ ராகு ஃபேவரபிளாக இருந்தால் ஒரு கோமேதகம் அணிந்து கொள்வது, கேது ஃபேவரபிளாக இருந்தால் வைடூரியம் அணிந்து கொள்வது. இது ரெண்டு மோதிரத்தையும் சில்வரில் ஆம்பளைங்களுக்கு வலது கை மோதிர விரல்லையும் லேடிஸ்க்கு இடது கை மோதிர விரல்லையும் போடலாம். இப்போ கும்பராசிக்காரர்கள் கும்பலக்னக்காரர்களுக்கு எந்த ஒரு ஃபேக்டர் லக்கு கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அவர்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த தசாநாதன் அனுகூலமாக இருந்தால், இப்போ ஒருவேளை புதன் இவர்களுக்கு அனுகூலமாக இருக்குதுன்னு வச்சுக்குவோம். அந்த புதனை குறிக்காட்டக்கூடிய பச்சை நிறம், மரகத பச்சை, மகாவிஷ்ணு வழிபாடு, இதையெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை இவர்களுக்கு ஒருவேளை சுக்கிரன் அனுகூலமாக இருக்கு அப்படின்னா இவர்கள் ஜாதகத்தை புரட்டி போடுவதற்கு அந்த சுக்கிரனுக்குண்டான வைரம், மகாலட்சுமி வழிபாடு, white and white lucky colours, ஒரு கார் வாங்கும் பொழுது இந்த ஆறாம் எண்ணை குறிக்காட்டக்கூடிய நம்பர், இதையெல்லாம் எடுக்கலாம். இப்போ இதையெல்லாம் எப்படி நம்ம டிசைடு பண்ணணும் அப்படின்னா ராசி சக்கரம், நவாம்ச சக்கரம், இது ரெண்டுத்தையும் வச்சு எந்த கிரகம் வர்க்கோத்தமத்தில் இருக்கிறது, எந்த கிரகம் பாரிஜாத யோகத்தில் வருகிறது, எந்த கிரகம் இந்து லக்னத்தில் வருகிறது, எந்த கிரகம் அயோக கிரகமாக வருகிறது, எந்த கிரகம் இவர்களுக்கு கரணாதிபதியாக வருகிறது, இந்த அனைத்து விஷயத்தையும் ஒரு நல்ல தெளிவான ஜோதிடரிடம் காமிச்சு தான் நீங்கள் ஒரு முடிவுங்கிறது எடுக்க முடியும். இது காற்று ராசி அப்படிங்கிறதுனால பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மியூசிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு ஈடுபாடு அதிகம். இந்த பாத்ரூம்லலாம் கூட பாட்டு பாடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தோம்னா இந்த கும்பராசியாகத்தான் வருவார்கள். அப்போது அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஃபோட்டோஸ், இதெல்லாம் இவங்க தங்களுடைய வீட்டில் ஆஃபீஸ்லெல்லாம் வைத்து கொள்வதன் மூலம், நல்ல மியூசிக் கேட்டுக்கொண்டிருப்பதன் மூலம் இவர்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் அப்படிங்கிறது வந்து கொண்டே இருக்கும். இந்த காற்று அப்படிங்கிறதுனால இந்த நேச்சுரல் சீனரிஸ் சம்பந்தப்பட்ட போஸ்டர்ஸு, ஃபோட்டோஸ் இதெல்லாம் கூட இவர்கள் தங்களது வீட்டிலையும் ஆஃபீஸ்லேயும் வைத்து கொள்ளலாம். இந்த கும்பம் என்பது சனியை குறிகாட்டுவதனால் இந்த சனி கிரகத்துக்குண்டான உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்கள், வீட்டிலேயே ஒரு ஹோம் ஜிம் வைத்து கொள்வது, டெய்லி வாக்கிங் போவது, ஃபிட்டாக இருப்பது, முடிந்தவரை தங்களது சக்திக்குள் மற்றவர்களுக்கு என்னென்ன உதவிகள் செய்வது, தொடர்ச்சியாக மகாலட்சுமி மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது. ஒருவேளை இவர்களுக்கு இந்த ஐந்தாம் எண் ஆறாம் எண் அனுகூலமாக வருகிறதா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அந்த மாதிரி அனுகூலமான பலன்கள் கிடைப்பதற்கு இவர்களுக்கு பெயர் வைக்கும் பொழுதோ, இல்லைன்னா இவங்களுக்கு ஒரு பேங்க் அக்கவுண்ட் ஓப்பன் பண்ணும்போது, இல்லை அப்படின்னா இவர்களுடைய மொபைல் நம்பர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கார் நம்பர், இதில் எல்லாம் இவர்கள் தங்களுடைய லக்கி நம்பரை பலப்படுத்தி கொண்டு வரும் பொழுது கண்டிப்பாக இப்போ நான் சொன்ன அந்த நெகட்டிவ் விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக இவர்களுக்கு கிளியர் ஆகி ஜாதகத்தில் கிரகங்களுடைய வலிமை குறைவாக இருந்தாலும் இந்த லக்கை மேலும் மேலும் அபிவிருத்தி செய்து கொள்வதன் மூலம் கண்டிப்பாக ஜாதகத்தை புரட்டி போட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றியை இவர்களால் அடைய முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து இணைப்பிலிருங்கள். பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.